நா. ராஜேந்திரன், காவல்துறை கண்காணிப்பாளர், போதை நுண்ணறிவு பிரிவு, காஞ்சிபுரம் மாவட்டம். இன்று சர்வதேச போதை ஒழிப்பு தினம் முன்னிட்டு காஞ்சிபுரம் மாவட்டத்தில் காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் கா பள்ளி மாணவர்கள் மற்றும் போதை நுண்ணறிவு பிரிவு மற்றும் கல்லூரி மாணவர்கள் அனைவரும் பங்கேற்றுக் கொண்டார்கள். இந்த போதை மறுவாழ்வு முக்கியத்துவம் என்னவென்றால், போதை இல்லா மாநிலமாக மாற்ற வேண்டும் என்று தமிழக முதல்வர் அவர்களும் காவல்துறை தலைவர் அவர்களும் மற்றும் மாவட்ட ஆட்சியர் அவர்களும் தெரிவித்ததன் பேரில் தமிழக மக்கள், பள்ளி மாணவர்கள் மற்றும் கல்லூரி மாணவர்கள் யாரும் போதையில் ஈடுபடாமல் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்றும், போதை ஒழியட்டும் பாதை ஒளிரட்டும் என்று தமிழக முதல்வர் கூறியது போல எல்லோரும் பாதையில் ஒளிர ஒளிர வேண்டும், அவரது பாதையில் முன்னேறி ஒவ்வொருவரும் முதல்வனாக வர வேண்டும் என்று தமிழக த முதல்வர் அவர்கள் கனவு கண்டது போல் எல்லா மாணவர்களும் முதல் மாணவர்களாக வர வேண்டும் என்றும் போதையில்லா மாநிலமாக ஆக்க வேண்டும் என்ற குறிக்கோளுடன் இந்த தின விழிப்புணர்வும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது.